குதிரைவாலி அரிசியில் நம்ம இன்றைக்கி சாம்பார் செய்ய போகிறோம். சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். குதிரைவாலி அரிசி வந்து அரை கப் எடுத்துருக்கோம். துவரம்பருப்பு வந்து அரை கப் எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் குட்டியாக நறுக்கி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்ச காய்கறியையே போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், சாம்பார் மசாலா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக நறுக்குனா ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு விளக்கு ஆட் பண்ணதுனால பருப்பும் அரிசியும் ஆட் பண்ணதுனால நாங்கள் மூணு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட். குக்கரை மூடிக்கலாம். மூணு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூணு விசில் வந்துருச்சு. ஏர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
குக்கர் ஓப்பன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான டின்னர் இது. பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. இதில் பொங்கல் போடலாம், உப்புமா கிண்டலாம், நிறைய விஷயங்கள் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. இன்னும் வர்ற வீடியோவில் வந்துட்டு நம்ம சாம அரிசியில் என்ன பண்ணலாம், தினை அரிசியில் என்ன பண்ணலாம், வரகு அரிசியில் என்ன செய்யலாம்ங்கிறத பற்றி வீடியோ போடுறோம். நன்றி.